ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் தோட்டத்தில் பூத்த சாஸ்தா டேசி பூ வச்சு தான் ஒரு மாலை கட்டியிருந்தேன் சாமிக்கு. அதுதான் எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குட்டி கார்டன் டூர் போயிடலாம். எங்களோட ஃப்ரண்ட் யார்டில் தான் இந்த பூச்செடி வச்சுருக்காங்க. இது வந்து சாஸ்தா டெய்ஸி, இது வந்து பெரினியல் தான். நீங்கள் ஒரு டைம் வச்சிட்டிங்கனாவே போதும், ஒவ்வொரு வருஷமும் அதுவே ஜம்முன்னு தழைஞ்சு வந்துடும். இந்த செடி பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஒஹாயோவில் இருக்காங்க, அவங்க தாங்க கொடுத்தாங்க. ஒரு நாலு செடி தான் கொடுத்துருப்பாங்க. அது என்னாச்சுன்னா அப்படியே வருஷம் ஆக ஆக அப்படியே டபுள் ட்ரிபிள் ஆகி அந்த இடம் ஃபுல்லாகவே கவர் ஆகிடுச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புஷ்ஷு மாதிரி இருக்குது. செடி ஃபுல்லாக பூ மட்டும்தாங்க இருக்குது. கரெக்டாக இந்த ஜூன் ஸ்டார்ட் ஆகும்போதே பூ பூக்க ஆரம்பிச்சிரும். டில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் எண்டு ஜூலை ஸ்டார்டிங் வரைக்குமே பூ பூத்துட்டு தான் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக தாங்க இருக்கும். அதுவும் அந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம காம்பினேஷனுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இந்த செடிக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. பயங்கர கேர் ஃப்ரீ பிளான்ட் தான். நான் வந்து பார்த்திங்கன்னா மிராக்கிள் க்ரோ பிளான்ட் ஃபுட்டு மட்டும்தான் போடுறேன். அதுவே போதுங்க, அதுவே சூப்பராக வந்துடும். ஸோ காசு போட்டு நிறைய செடியெலாம் வாங்கி வைக்காதீங்க. ஒரு செடி வாங்கி வச்சிங்கனாவே போதும், அடுத்த வருஷம் அந்த இடமே ஃபுல்லாக கவர் ஆகிற அளவுக்கு ஜம்முன்னு தழைஞ்சு வந்துருங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஃப்ளவர் வேஸில் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ்லாம் பறித்து வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாவே நான் என்ன பண்ணுவேன்னா டெய்லி நாலு நாலு பூவாச்சும் பறித்து கிச்சனில் கொஞ்சம், அப்புறம் ஹாலில் கொஞ்சம் தண்ணியில் போட்டு போட்டு வச்சுக்குவேன். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கே. சரி வாங்க, சாமிக்கு வந்து எப்படி மாலை கட்டுறதுன்னு பார்க்கலாம். பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த காம்பு வந்து எண்டு வரைக்கும் நல்லா கட் பண்ணிக்கணுங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கால் கட்டு தான் கட்ட போகிறோம். ஸோ அதுக்கு வந்து காம்பு வந்து நல்லா ஒண்டை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பூ கட்டுறதுக்கு பூ கட்டுற நூலும் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு லாங் போர்டு ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் ஒரு உட்டன் பீஸ் ஒன்று இருந்ததுங்க, ஃபென்ஸ் போடும்போது மிச்சமான பீஸு. ஸோ நான் அதை வச்சு தான் இன்றைக்கி கட்ட போகிறேன். பூவுமே பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக கட்ட போகிறேங்க. ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி நீளமாக ஏதாவது கட்டை இருந்தாலோ இல்லை அப்படி எதுவுமே இல்லைனா கூட வெஜிடபிள் கட்டை இருக்கு இல்லைங்களா, நீங்கள் அதில் கூட இந்த மாதிரி பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா பூ கட்டுற நூல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா ரெண்டு சுற்று சுற்றிட்டுங்க. எண்டில் வந்து நார்மலாக கட்டுற மாதிரி ஒரு முடி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள நூலை கட் பண்ணாதீங்க, அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அதை வச்சு தான் ஒரு ஒரு பூக்குமே நான் வந்து கட்ட போகிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நூலை மட்டும் தூக்கிட்டுங்க, இந்த பூ வந்து நல்லா சென்டராக வச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் இல்லைங்களா நூல், அதை வந்து அந்த பூக்கு மேலே விட்டு அந்த நூலுக்குள்ளே விட்டு ஒரு இழுப்பு இழுத்தோம் அப்படின்னா நல்லா டைட் ஆகிடுங்க. அதே மாதிரி தான் நம்ம ஊரில் கால் கட்டு கட்டுவோம் இல்லைங்களா, அதே சேம் ப்ரொசீஜர் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுத்த பூவும் நல்லா நெருக்கமாக வச்சுட்டுங்க. அதே மாதிரி நூலை வந்து மேலே விட்டு அதுக்கப்புறம் உள்ளே போட்டு ஒரு லாக் மாதிரி போட்டு இழுத்துடணுங்க. நல்லா டைட்டாக கட்டிகிட்டே வாங்க. ஏன்னா எங்கேயாவது நம்ம லூஸ் விட்டுட்டோம் அப்படின்னா எல்லா பூவுமே விழுக ஆரம்பிச்சிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லா பூவுமே நெருக்கமாக வச்சு அப்படியே நல்லா டைட்டாக கட்டிகிட்டே வந்துடலாங்க இதே மாதிரி.
அவ்வளோதாங்க, பூ வந்து சூப்பராக கட்டியாச்சு. எண்டில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு முடி வந்து நல்லா சேர்த்து டைட்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் பூ நல்லா டைட்டாக நிற்கும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து வீட்டில் குங்குமம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த எல்லோ இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு ஒரு டாட் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் எல்லோ ரெட் காம்பினேஷன் வந்து நம்ம ஊரெல்லாம் சாமந்தி பூ, எல்லோ கலர் சாமந்தி பூக்கு வந்து நடுவில் வந்து குங்குமம் வைப்பாங்க. ஊர்லலாம் பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து ஆயுத பூஜை அன்றைக்கி அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி இதுக்கு வச்சிங்கனாலும் ரொம்ப க்யூட்டாக தாங்க இருக்கும். பாருங்களேன் பூ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாம் வந்து கால் கட்டு கட்டினாலைங்க பூ வந்து நல்லா டைட்டாகவே நிற்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் இழுத்துக்கிட்டு வராது, அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே அச்சடிச்ச மாதிரி இருக்குங்க ஒரு ஒரு பூவும் பார்க்கறதுக்கு. இன்றைக்கி ஃப்ரைடே அதுவுமா சாமிக்கு வச்சுன்னு மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் தோட்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த செடி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து பூ கட்டி பாருங்கள். அப்புறம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.